Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொய்யா இலை சுருள் முறுக்கு. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே மாதிரி செய்கிறதும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரை மூடி அளவுக்கு சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் இது கூட ஒரு மூணு ஏலக்காய் வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பேன் வச்சுருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி மாவு கொட்டுறேன். இப்போ ரெண்டாவது கப்பு. இப்போ இது நம்ம லைட்டாக சூடு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு நமக்கு சூடாக இருந்தால் போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பவுல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வறுத்த அந்த அரிசி மாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் பாருங்கள், நான் பாசி பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நான் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பும் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நான் இதையும் வந்து வறுத்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காய பொடி, இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சூடு பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்தாச்சு. நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அரைச்ச தேங்காய் பாலே நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டேன். இது கரெக்டாக இருந்துச்சு ரெண்டு கப்பு மாவுக்கு. உங்களுக்கு பத்தலைன்னு லைட்டாக தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி தெளித்து இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு கொய்யா இலை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி பிடிச்சிட்டு இப்போ இந்த இலையில வச்சு தட்டிக்கலாம்.
இப்போ இந்த இலையிலேருந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து இந்த செஞ்சு வச்ச அந்த முறுக்குங்களை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக இந்த மாதிரி கம்பி வச்சு தூக்கி விட்டுடலாம். இப்போ கரண்டி வச்சு நம்ம அப்படியே கலந்து கலந்து கொடுத்தோம்னா நல்லா ஈவனாக வெந்துடும். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மட்டும்தாங்க செய்ய முடியும், கடையெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கொய்யா இலை சுருள் முறுக்கு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.